விநாயகருடைய ஆறு படை வீடு, ஒன்றிலிருந்து ஆறாவது படை வீடு வரை வந்துவிட்டோம். ஆறு படை வீடு. இந்த ஆறாவது படை ஏனென்றால் முக்கியமாக இந்த படை வீடை சொல்கிறோம் என்று சொன்னால், ஒரு சிறுவன் விநாயகன் மேல் மிகவும் பக்தி கொண்டு அவரை தினமும் வேண்டி வணங்கி அவரை கொண்டாடிய அந்த சிறுவன் விநாயகனை ஒரு முறை பார்க்க வேண்டும் என்ற மனதிலே தோன்றி அவன் பூஜை செய்கின்றான். அவனுக்காக இந்த பிள்ளையார் எங்கே தெரியுமா இருக்கிறார்? திருநாரையூர் என்ற ஊரிலே பொல்லா பிள்ளையார் என்ற திருநாமத்துடன் இந்த பிள்ளையார் இருக்கிறார். நிறைய பேர் பொல்லா பிள்ளையார்னா ரொம்ப கோபமான பிள்ளையார் நினச்சிட்டு இருக்கீங்க. பொல்லா பிள்ளையார்னா ஒளி செதுக்கப்படாத விநாயகர் பெருமான். சிற்பியால் செதுக்கப்படாத பிள்ளையார் அவருக்கு தோன்றி காட்சி கொடுத்ததால் அந்த குழந்தை மிகப்பெரிய ஞான செல்வனாக பிறந்தார். இந்த உலகில் பேர் புகழோடு வாழ்ந்தார். அப்படி நம்ம வாழ வேண்டும். பிள்ளைகள் படிப்பிலே மந்தமாக இருக்கின்ற பிள்ளைகள் இந்த ஆலயத்திலே பொல்லா பிள்ளையாரை வழிபட்டோம் என்றால் வாழ்க்கையிலே ஏற்றம் கண்டிப்பாக உண்டு. அந்த கல்வி திறன் அந்த பிள்ளை நன்றாக படிப்பார். இந்த பிள்ளையாரை வழிபட்டோம் என்றால் கல்வியில் சிறந்து ஞானம் செல்வம் இவையெல்லாம் சிறந்து வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான விநாயகர் பெருமான் இந்த பொல்லா விநாயகர் திருநாரை என்ற ஊரிலே ஆறாவது படை வீடு விநாயகராக இருக்கிறார். இவரை போய் வழிபட்டோம் என்றால் வாழ்க்கையிலே நமக்கு நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கும்.